ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கங்க. இப்போ பாப்பா பார்த்தீங்கன்னா காது குத்திருந்துங்க. முதல்ல மொட்டை அடித்து காது குத்திருந்தா அது மறைஞ்சிருச்சு, புண்ணாயிருச்சுன்ட்டு நாங்கள் விட்டுட்டோங்க. அப்படியே மறைஞ்சிருச்சு. இப்போ பாப்பா ஸ்கூலில் வந்து ஆண்டு விழாங்களாமா, அதனால் கம்மல்லாம் போடணுன்ட்டு பாப்பா கேட்டாங்க காது குத்த சொல்லி. சரின்ட்டு நான் ஸ்கூலுக்கு நானே கூட்டிகிட்டு போகிற வழியில் நகைக்கடையில் போய் காதை குத்தி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டேங்க. விட்டுட்டு வந்தோடனே ஒரு சின்ன பிரச்சனைங்க, மனசுக்கு ரொம்ப வலிக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 8 வருஷத்துக்கு முன்ன எனக்கு தெரிஞ்சவர் வந்து சைட்டு போட்டிருந்தாருங்க. அப்புறம் அவர்கிட்ட வந்து எனக்கு தெரிஞ்சவர் இன்னொருத்தர், அவர் மூலியம் வந்து அவங்க வீடு இல்லாத வாடகை வீட்டில் கஷ்டப்பட்டுருந்தாங்க. என்கிட்ட சொன்னாங்க, அண்ணா இந்த மாதிரி வீடு ஒவ்வொரு வீடாக வாடகை வீட்டில் இருந்தால் காலி பண்ண சொல்கிறாங்க, குழந்தைய தூக்கிட்டு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு எங்களால் போக முடியலைண்ணா அப்படின்னு சொன்னங்காட்டி நான் எனக்கு சைட்டு போட்டவர்கிட்ட பேசி இவங்களுக்கு இடம் ஒன்று கொடுங்க, பணம் இல்லைங்களாம்மா, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தருவாங்களாம்மா, பத்திரத்தை வச்சு லோன் போட்டு அவங்களுக்கு கடனை அடைச்சிருவாங்கன்ட்டு நான் சொல்லி அவர்கிட்ட நான் ஜாமீன் போட்டு இடத்தையும் அவங்களுக்கு வாங்கி கரையும் பண்ணி வச்சிட்டார். நான் சொன்ன ஒரு வார்த்தைக்கோசரம் அவர் நல்லவர், கரையும் பண்ணி வச்சிட்டாரு. சரின்ட்டு கரையும் பண்ணிவிட்டு அப்புறம் பத்திரத்தை வந்து கொடுங்கன்னா நாங்கள் பேங்கில் வச்சுட்டு தரேன்னு சொல்லி பத்திரத்தை வாங்கிட்டு அவங்க இவருக்கு பணம் கொடுக்காதையே அந்த பணத்தை வச்சு இவங்க வீடும் கட்டிக்கிட்டாங்க. எவ்வளோ மனசு வேதனையாக இருக்குது பாருங்கள். அவர் வேற ஒருத்தராக இருந்தால் பத்திரம் கொடுக்க மாட்டாங்க, நீ கடனை அடங்கி அப்புறம் வேணால் உனக்கு நான் கரையம் பண்ணி தரேன்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு தான் கரையம் பண்ணுவாங்க. இவர் பாருங்கள், எல்லாம் நான் சொன்ன ஒரே வார்த்தைக்கோசரம் இவர் பத்திரத்தையும் கொடுத்து பணத்துக்காக இவர் போய் ஒவ்வொரு டைமுக்கு கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவங்க தரேன்னு சாக்கு போக்கு தான் சொல்கிறாங்க வழிய, ஆனால் பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப மனவேதனையாக இருக்குது எனக்கு. அவருக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க நல்லா இருக்க மாட்டாங்க. ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. இது இனிமேல் யாருமே வந்து அவங்கள பற்றி சரியாக தெரியாத இது பண்ண புரிஞ்சிக்காத நீங்கள் ஜாமீன் போடாதீங்க. நான் போட்டு இப்போ நான் ஒவ்வொரு டைமும் அவர் எனக்கு ஃபோன் பண்ணவும் நான் அங்கே போய் அவங்ககிட்ட பேசவும் ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இனிமேல் யாரும் இந்த தப்பு செய்யாதீங்க. என்ன மாதிரி செஞ்சு கடைசியில் மாட்டிக்காதீங்க. ஒரு ஜாமீன் எதுக்கு போட்டால் இருந்தாலும் இப்போ நல்லா ஒரு 1000 டைமாவது யோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஜாமீன் போடுறதா வேண்டாமா நீங்கள் யோசிங்க, போடுங்க. போடுறதுக்கு முன்னே யோசிங்க, போட்டுட்டா யோசிக்கிறதுக்கு இங்கே ஒன்றும் இல்லைங்க. இது ஒரு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வீடியோ தாங்க. உங்களுக்கு நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.